மிகவும் பழமையான காலத்தில் ஞானமும் தைரியமும் ஒன்றாக கலந்த ஒரு சிறந்த ஆசான் இருந்தார், துரோணாச்சாரியர். அவர் யுத்தக் கலைகளில் வல்லவர். ஒருநாள் துரோணருக்கும் அவரது மனைவி கிருபைக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையின் நெற்றியில் ஒரு சிறிய மாணிக்கம் போல மின்னும் ஒளி இருந்தது. அதனால் அவர் தனிச் சிறப்புடையவனாக பிறந்தார். அந்த குழந்தையின் பெயர் அஷ்வத்தாமன். சிறுவயதில் அஷ்வத்தாமன் மிகவும் புத்திசாலி. வில்லும் அம்பும் எடுக்கக் கற்றுக்கொண்டவுடன் மரங்களில் பறக்கும் பறவைகளைக் கூட அடிக்காமல் அம்பை ஓடவிட்டு திருப்பிக் கொண்டு வருவான். அவனுடைய நண்பர்கள் பாண்டவர்கள் மற்றும் அர்ஜுனன். ஆசானாக இருந்த துரோணர் அனைவரையும் சமமாகப் பார்த்தாலும் அர்ஜுனனுக்கு சிறிது கூடுதல் அன்பு. அதனால் அஷ்வத்தாமன் சில நேரங்களில் மனதில் சிறு பொறாமை கொள்வான். அவன் தன் நெற்றியில் இருக்கும் மாணிக்கம் ஒரு தேவர்களின் வரம். அது அவனை எப்போதும் பசியும் தாகமும் வலி கூட வராமல் காக்கும். ஆனால் அவனுக்குத் தெரியவில்லை, ஒருநாள் அந்த மாணிக்கமே அவனுடைய வாழ்க்கையில் பெரிய சாபமாக மாறும் என்று. காலம் கடந்தது. குருக்ஷேத்திர போர்க்களம் கொதித்தது. வில்லும் அம்பும் ரதங்களும் யானைகளும் முழங்கும் அந்த போர் ஒரு கடல் போல இருந்தது. அதில் அஷ்வத்தாமன் ஒரு வீரராகப் போரிட்டான். அவனுடைய மாணிக்கம் சூரியனைக் கூட மின்னும் அளவுக்கு பிரகாசித்தது. ஆனால் ஒரு நாளில் அவனுடைய தந்தை துரோணாச்சாரியர் தவறான செய்தியால் மனம் உடைந்து தியானத்தில் மூழ்கி உயிரை விட்டார். தந்தையின் உடலருகே நின்ற அஷ்வத்தாமன் இருதயம் உடைந்து, இதற்கு பழி வாங்காமல் நான் அமைதியாக இருப்பதில்லை என்று சத்தியம் செய்தான். அந்த இரவு குருக்ஷேத்திரம் முழுவதும் நிசப்தமாக இருந்தது. நிலவொளியில் ரதம் ஓட்டியபடி அஷ்வத்தாமன் பாண்டவர்களின் முகாமுக்குள் நுழைந்தான். அவன் மாயா விசைகள், அம்புகள், தீ அனைத்தும் கலந்து பயங்கரமான காட்சி. ஆனால் அவன் தவறுதலாக பாண்டவர்களின் குழந்தைகளையே அழித்துவிட்டான். அடுத்த நாள் காலை அவன் முன் கிருஷ்ணரும் பாண்டவர்களும் நின்றனர். கிருஷ்ணரின் முகம் அமைதியாக இருந்தது. ஆனால் கண்களில் தெய்வீக ஒளி. அஸ்வத்தாமா, நீ வீரன். ஆனால் உன் கோபம் உன்னை அழித்துவிட்டது. நீ இனி இறக்க முடியாது. உலகம் முழுவதும் உன் தவறின் சுமையுடன் நீயே நடக்க வேண்டியவன் என்று கூறி கிருஷ்ணர் அவனின் நெற்றியிலிருந்து அந்த மாணிக்கத்தை எடுத்துவிட்டார். அந்த மாணிக்கத்தின் ஒளி மறைந்ததும் அஸ்வத்தாமனின் முகம் சோகத்தால் மங்கியது. அந்த நாளிலிருந்து அவன் அழியாதவனாக, ஆனால் அமைதியற்றவனாக பூமியில் சுற்றிக் கொண்டிருக்கிறான். மலைகளும் காட்டுகளும் அவனுடைய வீடாகிவிட்டன. இன்றும் சிலர் கூறுவார்கள், மழை நாட்களில் அல்லது அமைதியான இரவுகளில் ஒரு நிழல் காட்டின் வழியாக நடந்து செல்வதைக் காணலாம் என்று. அது அஸ்வத்தாமனின் நிழல். தன் பிழையின் சுமையுடன் எப்போதும் பயணிக்கிறான். கதையின் நெறி: கோபத்தால் செய்யும் தவறுகள் பெரிய வீரரையும் வீழ்த்திவிடும். உண்மையான வீரன் தன் மனதை வெல்லக்கூடியவனே.